Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு என்ன face pack போட்டாலும் என்ன hair pack போட்டாலும் அலோவேரா ஜெல் வேணும், இல்லைன்னா aloe vera fresh aloe vera leaf வேணும். இது ரெண்டுமே நமக்கு யூஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ் அலோவேரா இப்போ நிறைய இடத்துல கிடைக்கிறதில்ல. சில ஐட்டம்ஸில் ஃப்ரெஷ் அலோவேரா தான் நமக்கு தேவைப்படும். ஜெல் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. அந்த டைமில் இப்போது எல்லாமே ஆயுர்வேத கடையில் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ரேர் ஆகிடுச்சி இந்த அலோவேரா. நம்ம நான் இப்போது கேரளாவில் இருக்கேன். ஆக்சுவலாக கேரளாவில் ஆயுர்வேத கடையில் போனால் தான் அலோவேரா செடியோடு வச்சுருக்காங்க. ஒரு செடி ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூபா வரையும் நூற்றம்பது ரூபா வரையும் விற்கிறாங்க. நான் இங்கே பார்க்குறேன், தமிழ்நாட்டில் வந்து முன்னாடியெல்லாம் வயக்காட்டிலலாம் இருக்கும். ஆனால் யாருமே அந்த அதோட வேல்யூ தெரியாமல் இருந்தோம். ஏன்னா நானுமே என்னோடய வீட்டு பக்கத்தில் நிறைய இருந்தது. ஆனால் நான் அதை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். இன்றைக்கி தேடி தேடி வாங்குற சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதனால் அந்த ஃப்ரெஷ் அலோவேராவை நம்ம எப்படி வந்து ஒரு வருஷம் வரையும் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த அலோவேரா ஜெல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஃபுல் லீஃப் எடுத்துக்கிட்டேன். அந்த லீஃபை வந்து கட் பண்ணி அதோட உள்ளே இருக்கிற பல்ப் மட்டும் எடுக்க போகிறேன். அதை வந்து ஒரு டென் டைம்ஸ் வாஷ் பண்ணணும். டென் டைம்ஸும் பத்து தடவையும் பத்து தண்ணி எடுக்கணும், வாஷ் பண்ணணும். ஸ்கின்னை ஃபுல்லாக அந்த பச்சை கலரே இல்லாத மாதிரி ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துட்டு வாஷ் பண்ணணும். அதில் ஒரு எல்லோ கலர் ஜெல் வரும். அது இருந்ததுன்னா நம்மளோட ஃபேஸுக்கு எதுக்காக அலோவேராவை இத்தனை தடவை வந்து வாஷ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் இருக்கிற ஜெல் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு இச்சிங் வரும். நான் இது முன்னாடி எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி யூஸ் பண்ணும்போது எனக்கு தெரியாது. நான் எடுத்த உடனே அப்படியே க செடியிலேருந்து பறித்தேன், ஃபேஸில் அப்ளை பண்ணேன். எனக்கு ஒரு இச்சிங் ப்ராப்ளம் இருந்தது. அதனால் நான் அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் இத்தனை தடவை வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணால் நமக்கு எந்த இச்சிங் ப்ராப்ளமும் இருக்காதுன்னு. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இது இந்த ஜெல்லை ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்க போகிறோம். உங்களுக்கு எல்லாமே தெரியும் ஆலோவேரா ஜெல்லு. நீங்கள் என்ன கலராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும், உங்கள் ஃபேஸில் பிம்பிள்ஸ் இருந்தாலும், பிக்மெண்டேஷன் இருந்தாலும், டார்க் ஸ்பாட்ஸ் இருந்தாலும், டிஸ்கலரேஷன் இருந்தாலும், என்ன உங்கள் ஃபேஸில் இருந்தாலும் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்குற ஒரே இது ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா இந்த ஒன்று தான். இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம் இது. என்னை பொறுத்தவரை ஸ்கின் கேருக்கு, ஹேர் கேருக்கு இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம் இந்த க கற்றாழை வந்து. யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன மாதிரி ஸ்கின் டைப்பாக இருந்தாலும், கருப்பாகவே இருக்கீங்க, உங்களோட கலரை மாற்றவே முடியாது அப்படின்னு நினச்சாலும் இதை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின் அவ்வளோ ஒரு க்ளோவாக இருக்கும். நீங்கள் என்ன கலர், நான் ரீசெண்டாக ஒரு இங்கே உள்ள ஒரு சேச்சியை பார்த்தேன். சேச்சி அவங்க ஒரு அக்கா, அவங்கள பார்த்தேன். அவங்க அவ்வளோ ஃபேஸ் அவ்வளோ ஒரு க்ளோவாக இருந்தது. ஆனால் கருப்பாக இருந்தாங்க, ரொம்ப கருப்பாக இருந்தாங்க. அவங்களோட ஃபேஸை பார்த்தா இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருக்கலாமான்னு தோணுச்சு. ஏன்னா அவங்களோட ஃபேஸ் அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருந்தது. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வயசு ஆகுது. என்னோடய ஃபேஸை விட, என்னோட இருக்கிற என் எனக்கு இருக்கிற ரிங்கிள்ஸை விட அவங்களோட ஃபேஸு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. சொல்லப்போனால் அவங்க ஃபேஸை மட்டும் ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ் கூட கம்பேர் பண்ணால் என்னை விட சின்ன பொண்ணு மாதிரி இருப்பாங்க. கிட்டத்தட்ட நாற்பது வயசு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது. அவங்ககிட்ட வயசு கேட்கல, என்னோடய வீட்டில் உள்ளவங்க சொன்னாங்க அவங்களுக்கு அவ்வளோ வயசு இருக்குன்னு. அவங்கக்கிட்ட கேட்டப்போ நீங்கள் என்ன பர்சனலாக ரொம்ப நேரம் பேசி பேசி பர்சனலாக என்னன்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, நான் வந்து அலோவேரா தான் யூஸ் பண்ணுறேன், இப்படி தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்மளும் அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். நான் கொஞ்ச நாளாக இப்படி தான் வச்சுக்கிறேன். இப்படி வச்சுக்கிறதுனால நம்ம ஒரு ஃபேஸ் பேக்கை வந்து போட போகிறோம் அப்படின்னா இதில் இருந்து ஒரு க்யூப் எடுத்து நம்ம வந்து face pack போட்டுக்கலாம். ஃபேஸில் எந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஓப்பன் போர்ஸ் இருக்குன்னா இந்த ஐஸ் க்யூப் எடுத்துகிட்டு நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு மசாஜ் கொடுக்குறோம் அப்படின்னா சீக்கிரமாக போயிடும், நம்மளோட பிம்பிள்ஸ் போயிடும். என்ன ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து அலோவேரா தான். ஃப்ரெஷ் அலோவேரா இல்லை aloe vera gel. Aloe vera ஜெல்லில் preservative இருக்கும், இது இருக்காது. சூப்பரான எஃபெக்டிவானது. நான் நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எப்படி வைக்கலான்னா, இந்த க்யூப் எடுத்துட்டு ஒரு கவரில் பிளாஸ்டிக் ஏர்டைட்டு அந்த ஜிப்லாக் கவர் அதில் ஆக்கி நீங்கள் ஒரு ஒன் இயர் வரையும் அப்படியே வச்சுக்கலாம். க்யூ ஒவ்வொரு தடவை face pack போடும்போதும் அலோவேரா ஜெல்லுக்கு பதிலாக இந்த ஒரு க்யூப் ஆட் பண்ணாலே போதும். சூப்பரான எஃபெக்டிவானது உங்களுக்கு. நான் இனிமேல் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு எஃபெக்டிவானது. நீங்கள் வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு ஈஸியாக கிடச்சதுன்னா ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணிங்க. ஈஸியாக கிடைக்கலனா இப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see.